திராவிட தமிழிய போர் அதான் இந்த போர். இங்க இடையில எவனுக்கும் சண்டை கிடையாது. இங்க நாங்க தான் போட்டி, நீங்க தான் போட்டிங்கிறவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல, ஈரோடு கிழக்கு தேர்தல எல்லா பேரும் ஓடி போயிட்டா கோழை நாய்களா. எங்கடா போனீங்க? எங்கடா போனீங்க? ஒன்னி கொண்டி கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் நின்னம்டா ஈரோடு கிழக்குல. எங்கடா போன? எங்களுக்கு தான் போட்டி. எங்கிட்டு ஆட்டு குடல் போட்டியா இல்ல எந்த போட்டி? எங்க போட்டி? நின்று விளையாடுவோம். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயக்காரன்ல 5000 மீட்டர் நின்று நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன். எவனும் குறுக்க வரப்போறது இல்லை. ஓடிக்கிட்டே இருப்போம். நாங்க சலிக்காதவர்கள். காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபணு. விழுவோம் விதையாய், எழுவோம் விடுதலையாய். இது எங்கள் பரம்பரை முழக்கம். அப்படிதான் வந்திருக்கோம். நீ மயக்கத்தில் இருக்க. ஒரு பக்கம் சாதி மயக்கம், அப்படி அப்புறம் மதம், அப்புறம் சாராயம், அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம். என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடத்துல போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. சிஎம் சார் ஏதாவது பழி வாங்கணும்னா என்னைய பண்ணுங்க. சீரியஸாக காமெடி பண்றாங்க. என்ன வேணாம், என்ன பண்றதுன்னு நமக்கும் தெரியல. சிரிக்கிறதா அழுகிறதா அப்படின்னு. நீ சாக வேண்டிய ஆள் தான். ஆனா இது பரிதாபமா இருக்கு, அதான் பிரச்சனையா இருக்கு. இதை மாஸ் அப்படிங்கிறான். இது சமூக தூஸ், சோசியல் டஸ்ட், தூசி. இது ஒன்றும் கிடையாது. என்ன போதிச்சாலும் அவன் மண்டையில ஏறாது. போதையில் இருக்கிறவனுக்கு என்ன போதிப்ப? அதெல்லாம் சரி, ஒரு குவார்டர் இருக்கு, அது விடு, விடு. அது நம்ம வேற ஒருவருக்கு பேசிட்டு போகும்போது சீமா நல்லா பேசுற, ஏதாவது கொடுத்துட்டு போ. என் மக்களை பிச்சைக்கார பையன் மக்களை ஆக்கிட்டான். நானும் என்னென்னமோ தான் பண்ணி பார்க்குறேன். இந்த சின்ன தேவனும் காட்ட மாட்டான்ட்டு இந்த சட்டையில் போட்டுட்டே திரிறேன். அப்படியாவது எப்படியாவது போய் சேர்ந்துராதா? இதை பின்னாடி போட்டு முன்னாடி போட்டு இந்த கொடியில் எங்கள் நிம்மலன் ஒரு தம்பி அவன் அடிச்சு ஒரு ஊருக்கு எப்படியாவது வென்றணும்டா அப்படின்னு. ஏன்? அவன் கனவுடா, அவன் கனவு. ஏதாவது பண்ணிருங்கடா பிள்ளைகளா அப்படின்னு விட்டுட்டு போக முடியாதுல்ல. எனக்காக இறந்தவனை நான் மறந்து கடந்து போனால் நான் இறந்த பிணத்தை விட கேவலமானவன் என்றாயிரு. மான உணர்வு, இன உணர்வு உள்ள தன்மானமிக்க எந்த தமிழ் மகனும் இந்த இழிச்செயலை செய்ய மாட்டான். இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர் அந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சிருக்கான் பாரு. சரி எஜமா, எஜமா, எஜமா என்ன சொல்றீங்களோ, தொரமா தொர என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேட்குறோம். தொர ஐயா, ஐயா சாமி, சாமி. டேய் கேளு கேளு. இந்த 4 சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு இலையுமே நக்குறதுன்னு ஆயிடுச்சுன்னா நாய்க்கு குடிகாரங்காலு குஷ்டரோகிகாலெல்லாம் தெரியாது, நக்கிட்டு போயிடும். அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன எச்சி சோறு திங்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா எந்த வீட்டில் கூட ரெண்டு எலும்பு விழுமோ அங்கேயே வாலாட்டிடும். அது நாய் ஆட்டம், இது புலி. அது என்னதான் வாலாட்டினாலும் அப்படி பார்த்து சிரிச்சுட்டு போயிடும். புலி புலியோட மோதுனா சரி, புலி அணில் எலி பூனை அது சிறுமையாயிரும், சிறுமையாயிரும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியால் வென்று விடல்ங்கிறாங்க. எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த பேரன் ஒருத்தன் வருவான், அவனுக்கு எழுதி வச்சுட்டு போவோம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இந்த மாதிரி குறுக்கு மறுக்கா ஓடுறவனை என்ன பண்ணணுங்கிறாரு? பொறுமையிலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும்டாங்கிறாப்ல. இப்ப நம்ம என்ன பண்றோம்? பொறுமையா இருக்கும், பெருந்தன்மையா இருக்கும். அவனை அவுத்து விடுறா, அது ரொம்ப திள்ளி திரியுது, அவுத்து விடுறா, காலையை வாடி வாசல் வச்சு விடுறா அப்படின்னு வாடி வாசலுக்குள்ள விட்டு கவுத்திருவோம்ன்றேன். நான் நினைச்சா என்ன பண்ணலாம்? ஒரு 25-30 சீட்டு ஒரு 1000-500 கோடியை வாங்கிக்கிட்டு நான் பாட்டுக்கு இல்லை எவன் ரொம்ப பேசுறான்னு அவனுக்கு 4 சீட்டை கொடுத்துட்டு நீ நில்லுப்பா நீ நில்லுப்பா பாப்பா அப்படின்ட்டு போயிடலாம். செய்யலாமா? அதை செய்யறவனாக இருந்தால் இந்த இடத்தில் நின்று தீரனும் அவன் பேரனும் என்று பேசுவதற்கான உரிமை, தகுதி, நேர்மை, உண்மை ஒரு துளி இருந்திருக்கு. அவன் பேச மாட்டான். எங்களுக்கு காடு ஏன் அவ்வளவு நெருக்கம்? என் தலைவனுக்கு வன்னிக்காடு, எங்கள் முன்னவன் தமிழரசனுக்கு முந்திரிக்காடு, எங்கள் அவன் வீரப்பனுக்கு உனக்கு தெரியும் என்ன காடுன்னு, சந்தன காடு. எங்கோ போர்க்கள சூழல்ல இருந்த ஒரு தலைவன் வீரப்பனை நேசிச்சு எப்படியாவது தன் நாட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும்னு நினைச்சிருக்காருன்னா பாத்துக்க. பார்வை தெரியலங்கிறாங்க, ஆளை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு பெருமுயற்சி எடுத்தார். அதை தன் தம்பியிடத்திலே பதிவு செய்தார். அவரை பற்றி பேச்சு வருகிற போது நான் சந்தனக்காடு அந்த தொடரை பற்றி பேசினேன். என் தம்பி பாலமுரளிக்கெல்லாம் தெரியும். நானே சான்று. நான் வந்து பேசி என்னுடைய ரத்தம் வேல்முருகன் வைத்து அதை அந்த மொத்த தொடரையும் வாங்கி பெட்டிக்குள் வைத்து படகுல அனுப்பி வைத்த மகன் நான். நேரம் கிடைத்தால் நான் பார்க்கிறேன் என்று அவ்வளவு மதிப்பு வைத்திருந்தார். என்னிடத்தில் சொல்லுகிறார், நம்ம இனத்துல அந்த நிலத்துல அங்க உங்க நாட்டுல ஒரு வீரன், ஒரே ஒரு வீரன், அவரை பாதுகாக்காம இப்படி அநியாயமா கொன்னுட்டீங்களேங்கிறப்ப, அவரை பாதுகாக்காம கொன்னுட்டீங்களே. தலைவன் சொல்லுகிறான், தமிழீழ மண்ணில் இருப்பவர்களை விட ஆகச் சிறந்த வீரர்கள் தாயக தமிழகத்தில் உருவானார்கள்.
நாங்கள் போர்க்களத்தில் நிற்கிறோம். எதிரிகளின் துப்பாக்கி, தோட்டா, பீரங்கி குண்டுகள் பட்டால் உடனே மாண்டு விழுவோம். எதிரிகளிடம் சிக்கினால் கழுத்திலே தொங்குகிற விஷக்குப்பியை கடித்து சாவோம். அடுத்த நொடியில் மரணிப்போம். ஆனால் அங்கே நம் உயிர் தமிழ் மொழி செத்துவிடக் கூடாது என்று உடலிலே நெருப்பை கொட்டி வெந்து சிறுக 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 துடிச்சு செத்த வீரம் தமிழ்நாட்டு மறவனுக்குத்தான் உண்டு. ஈழப்படுகொலையை தடுக்க தம்பி முத்துக்குமார், காவிரி நதிநீர் உரிமைக்காக தம்பி விக்னேஷ், மூன்று அண்ணன்மார் உயிரை காக்க தம்பி தங்கை செங்கொடி. என் உயிர் தமிழ் மொழி செத்து விடுமோ? என் உயிரினும் மேலானது எனது மொழி. நான் சாகலாம், என் தாய்மொழி தமிழ் செத்துவிடக்கூடாது என்று செத்தவன் இந்த மண்ணில் மறவன். அதைத்தான் தலைவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட வீரத்தை வார்த்து வளர்த்து எடுக்காமல் வெறும் வாக்காளர்களாக மாற்றி விட்டீர்கள். மாற்றியவன் நான் அல்ல, இந்த திராவிட திருவாளர்கள். பகுத்தறிவு, முற்போக்கு, சீர்திருத்தம், சகோதரத்துவம், சமூக நீதி எல்லாம் பேசிவிட்டு சாதி, மதம், சாராயம், திரைப்போதை, நாலு போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு முதலாக பதறாக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி, கேடுகட்ட இவர்களின் ஆட்சி. சாராயம் குடித்து செத்தவனுக்கு காசு கொடுக்குது, ஓடுது. அவன் பிள்ளையை நான் படிக்க வைப்பேங்குது, அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது, 10 10 லட்சத்தை எடுத்து கொடுக்குது. எல்லா பையனும் போய் பார்க்கறான். சட்டப்படி குற்றத்தை, கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்ததை, நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு 34 லட்சம் கொடுக்குது. 34 லட்சம். ஒரு இடி விழுந்து விளைநிலத்திலே, வேளாண்மை நிலத்திலே உழைத்துக் கொண்டிருந்த நம் அக்காவும் தங்கையும் செத்து போன 5 பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாதி இல்லை இந்த நாய்ப்பய நாட்டுல. டேய், செத்து விழுந்த நெத்தியில ஒத்தரவா பொட்டு வைக்க ஒரு பய தர வரல. இதாண்டா இவங்க ஆட்சி. இவங்களை ஒழிக்கணும் தாண்டா நமது முன்னவர்கள் கலந்தார்கள். அவனவன் இருந்த இடத்தில் அவனவன் கடமையை செஞ்சான். அவன் வாழ்ந்த காட்டை காடாக வைத்திருந்தான் வீரப்பன். வெண்டாடா பதில் இருக்கு, இங்க பதில் இருக்கா அவன்கிட்ட? வீரப்பனே திருடன் அப்படி என்றால் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் பேர் என்ன? பேர் என்ன? எத்தனை கோடி சொத்து இருக்குன்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நீ செத்து போயிருவாய்டா.
அவங்களுக்கு எவ்வளவு மகா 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 போட்டு கூட திருடர் பட்டம் கொடுக்கலாம். அவ்வளவு பெரிய திருடர்கள் அவர்கள். திருடர்களுக்கு ஒரு சங்கம் இருந்தால் அதன் தலைவர்கள். திருடன். என் தம்பி சீமான் சொன்ன மாதிரி காட்டுக்குள்ள ஆடு மாடு மேஞ்சா அது வந்து அங்க இருக்கிற வன விலங்குகளுக்கெல்லாம் ஆபத்து வந்துருமா. எனக்கிட்ட கதை சொல்றான். டேய் மங்கினி பயலுகளா, நாங்க தினம் படிக்கிறோம்டா. படுக்கை அறை இருக்குல்ல, கால் நீட்டி படுக்கிற இடத்த தவிர சுத்தி என் அறையில் வந்து பாடுறா, வெறும் புத்தகம்டா பிக்காளிப்பழ வந்து பாடுற. படிச்சுக்கிட்டே இருப்போம்டா. உலகத்துல என்ன நடக்குது, என்ன நடக்குது, காடுனா என்ன, நீர்னா என்ன, அருவினா என்ன, ஆறுனா என்ன, மலைனா என்ன, இது கூட தெரியாதவங்களாடா நாங்க. என் பரம்பரை ரத்தம்டா, உயிர்மை நேய கூட்டம்டா இது. இதுகிட்ட வந்து பேசிட்டு இவங்க. காட்டு வனவிலங்குகளுக்கு எங்க ஆடு மாடு போய் பெய்யறதுல பாதுகாப்பற்ற சூழல் உருவாயிருதான். அப்ப கல்குவாரியில வெடிகுண்டை வச்சு தகர்த்து தகர்த்து வெட்டி எடுத்துருப்பி. அப்ப அந்த ஆடு மாடெல்லாம் நல்லா அங்க வாழுகிற சிங்கம் புலி கரடிலாம் <laughs> ஐயோ நல்லா வெட்டி எடுங்க, மகிழ்ச்சியா இருக்காடா. டேய், அந்த குவாரியை தோண்டின இடத்துல இந்த குவாரி உரிமையாளன் பட்டியலெல்லாம் எடுத்து வச்சு ஒரு நாள் நீ வெட்டி எடுத்த பொக்கனிலே உன்னை தூக்கி வச்சு நான் புதைக்கல, நீ பாத்துக்கிட்டே இருறா, பாத்துக்கிட்டே இருறா நீ.